வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம் நல்லா இருக்கேன்.
ரீசெண்டாக கூட உங்களை நீயா நானாலாம் பார்த்தோம்.
ஆமாம்.
ஸோ எப்படி இருந்தது? வீட்டிலலாம் என்ன சொன்னாங்க?
ம் பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சில விஷயங்கள் பார்க்குற போது ட்ரோல் பண்ணும்போது ஒரு மாதிரியா இருந்தது. பட் சில விஷயங்கள் பார்க்குற போது பரவாயில்ல, நம்ம இந்த அளவுக்கு இருந்துட்டு நிறைய ஏரியாவுக்கு நம்ம தெரிய வந்திருக்கோம், வெளியே வந்திருக்கோம்னு சொல்லி வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அது அறிவியல் பூர்வமாக யாராவது ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்கன்னா இங்கே உட்காந்துருக்கேன்னா அங்கே போயிடுறேன் சார்.
சரி, செஞ்சு காட்டுங்க. இதை கையில பிடிச்சிருக்கீங்க, எனக்கு புரியல இது என்ன பண்ணுது இப்போ?
இது சில இடங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் ஆகும் சார். நீங்களே பாருங்க சார், நான் கையில் ரொட்டேஷன் பண்ணலை,
ஆமா, இது மாதிரி தொங்குற ஒன்று பிடிச்சிருந்தா ரொட்டேட் தான் ஆகும்.
நிற்காது சார், சுற்றிட்டே தான் இருக்கும் சார்.
ஏங்க அது நின்னாதாங்க அமானுஷ்யம், ஆடினா அது எப்படி அமானுஷ்யம்?
சரி, ஆம் சங்கர நாராயணன். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து கடலூர் மாவட்டம். நான் இது வரையும் படித்து முடிச்சிருக்கிறது M S C, M Ed, M Phil and P G D C course முடிச்சிருக்கேன். And fourteen years of teaching experience இருக்குது எனக்கு வந்துட்டு. நான் வேரிய ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஈவன் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். More than one lakh students அந்த மாதிரி ரேஞ்சுக்கு நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன். இது வரலையுமே நீட் அண்ட் ஜேஇ கூட நான் வந்து எடுத்திருக்கேன்.
ஸோ ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்க.
ஆ ஃபிசிக்ஸ் டீச்சராக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
Super, okay. உங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுதான், பேய் இருக்கா இல்லையா?
ம் என்னை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் நடந்த ஒரு நிகழ்வு. அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்க தான் மாடு வளர்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு பால் எடுத்துக்கிட்டு நாங்கள் வரணும், வீட்டுக்கு வரணும். ரெண்டு கிலோமீட்டர், அது ஃபுல்லாக காடு தான் அப்போல்லாம் வந்துட்டு. காலையில் எங்கள் பெரிய அக்காவும் பெரிய அண்ணனும் போகணும். ஸோ ஈவினிங்கை பொறுத்தவரை நானும் எங்கள் சின்ன அக்காவும் போகணும். மொத்தம் வீட்டில் நாலு பேர். ஸோ அப்படி இருக்கிற வகையில் ஈவினிங் நாங்கள் போயிட்டு ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும். நாங்கள் கிராஸ் ஆகி நாங்கள் வரும்பொழுது கொஞ்சம் இருட்டான ஒரு நேரம் ஆகிடுச்சு. ஏழு மணி அந்த மாதிரி டைம் ஆகிடுச்சு. பால் கறந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது ரொம்ப தூரத்தில் ஒரு உருவம் ஒன்று போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக அந்த உருவத்தை பார்த்து நான் என்ன சொன்னேன், அக்காட்ட வந்து, அக்கா நம்ம ரொம்ப பயமாக இருக்குது, அவங்கள நம்ம கூப்பிட்டு நிற்க சொல்லிவிட்டு நம்மளும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அக்காட்ட சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து, இல்லை தம்பி, நம்ம சீக்கிரம் போய் நடந்தே நம்ம அவங்கள போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பட் ரொம்ப ரெண்டு பகுதிக்குமே எந்த ஒரு வழியுமே கிடையாது, எல்லாம் கள்ளிச்செடி மட்டும்தான். ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த ஏரியாவை வந்துட்டு. ஒத்தையடி பாதை தான். அதுவும் போகும்போது நம்ம தரையை பார்த்து தான் போகணும். ஏன்னா நெறிஞ்சு முள்ளுலாம் குத்தும் ஆக்சுவலாக. அப்படி நான் பார்த்துட்டு குனிஞ்சு நிமிர்ந்து நாங்கள் இப்படி பார்க்குற போது கொஞ்சம் நேரத்தில் அந்த ஒயிட் அப்பியரன்ஸாக இருந்த ஒரு உருவம் வந்து திடீர்னு காணாமலே போயிடுச்சு ஆக்சுவலாக. நான் அக்கா கிட்ட அப்படின்னு நான் கேட்குறேன், என்னக்கா யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்க எங்கே அப்படின்னு கேட்டேன். அக்கா இல்லை பேசாத, இப்போ எதுவும் பேச வேணாம், வீட்டுக்கு போய்க்கலாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து தான் சொன்னாங்க. பட் அக்காவுக்கு அப்போ தெரியும். பட் நான் அப்போ வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு அந்த அந்த உருவம் பேய்ங்கிற விஷயம் என்னால் அனலைஸ் பண்ண முடிஞ்சுது. பட் ஆனால் அதை வீட்டில் வந்து அக்கா அவங்கள்ட்ட சொல்லும்போது தான் ஓகே, நம்ம கொஞ்சம் தவறான ஒரு நேரத்தில் அந்த பக்கம் கிராஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஏர்லியாக வந்துடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உணர்ந்தேன். பட் அந்த சிக்ஸ் டு செவன்கிற டைமில் நான் ஒரு வாட்டி நான் வந்து பார்த்துருக்கேன் நான் நேரடியாகவே. ஆமாம், that friends back சைடில் தான் நான் பார்த்தது ஆக்சுவலாக வந்துட்டு. ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன் நான். பட் நாளாக நாளாக டூ தௌசண்ட் செவனில் வந்து நான் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி போகிற டைமு. நான் வந்து அப்பாட்ட அதை பற்றி கேட்குற போது, என்னப்பா அமானுஷ்யம் இந்த மாதிரி பேய்லாம் இருக்குதாப்பா, நீ நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ஜோசியம் பார்க்குறீங்க பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குற பொழுது அப்பா எனக்கு ஒரு அஞ்சு விஷயம் சொன்னாங்க. சில இடங்கள் அமானுஷ்யம் இருக்கும், சில இடங்கள்ல இருக்காது. அதேமாதிரி அந்த அமானுஷ்யங்கிறது எல்லாத்துக்கும் தெரியாது, சில பேர்த்துக்கு தான் தெரியும் அப்படின்னாங்க. நான் ஃபிசிக்ஸ் படித்ததுனால நான் அப்பாட்ட கேட்டேன் ஆர்வப்பட்டு, அது எப்படிப்பா நீங்கள் சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு. அப்போ தான் அந்த செயின் வந்துட்டு அப்பா வச்சுருந்தாரு. ஆக்சுவலாக அது வந்து ஸ்டீல், அப்போ வந்து கோல்டு கிடையாது வீட்டில். டூ வீலருக்கு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி எக்ஸ்எல் அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு செயின் ஒன்று லென்த்தாக இருக்கும். அந்த செயினை வச்சுக்கிட்டு ஒரு ஆப்ஜெக்ட் சுற்றணும்னா என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக ஃபோர்ஸ் வேணும். ஃபோர்ஸ் இல்லாமல் எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுமே சுற்றாது. ரெஸ்ட்டில் இருக்கிற ஆப்ஜெக்ட் வந்து மூவ் ஆகுதுனாலும் மூவ் ஆகிற ஆப்ஜெக்ட் ரெஸ்ட்டுக்கு வரனாலும் ஃபோர்ஸ் வேணும். That is Newton's law. ஒரு எனர்ஜி தான் இன்னொரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். அதான் law of conservation of energy. Energy neither can be created nor be destroy, but it can change it from one form into another form. ஆற்றல் அழிவின் மீது தமிழில் சொல்லணும்னா ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வடிவத்தில் உள்ள ஆற்றல் மறைந்தால் அது எவ்வித ஆற்றல் எழுப்புமின்றி மற்றொரு வடிவில் தோன்றும். இதுதான். அப்போ ஒரு எனர்ஜி தான் இன்னொரு எனர்ஜியை மாறுமே தவிர புதுசாக ஒரு எனர்ஜி யாரும் உருவாக்க முடியாது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்பாட்ட நான் வந்து முதல்ல என்ன பண்ணேன், செயினை ஒரு இடத்த ஹோல்ட் பண்ண சொன்னார். ஓகே, நான் ஹோல்ட் பண்ணேன், எந்த ரொட்டேஷனுமே வரல. நான் அப்பாவை பார்த்தேன், என்னப்பா ஒன்றுமே இல்லை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியே வா அப்படின்னு சொல்லி காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் அழைச்சிட்டு போயிட்டு இப்போ செயினை ஹோல்ட் பண்ணுனாரு. நான் அப்படியே ஹோல்ட் பண்ணேன். அது அப்படியே இப்படி ரெஸ்ட்டில் இருந்தது, லைட்டாக மூவ்மெண்ட் ஆச்சு. But it will take two to three minutes நம்ம டைம் ஆனது. உடனே அந்த ரொட்டேஷன் சீக்கிரம் வரல அது. ஆனால் கொஞ்சம் லைட்டாக இப்படி இப்படி மாறுது. நான் நானும் அப்சர்வ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஏரியா லார்ஜாக வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சது. அப்போ அப்பா என்கிட்ட கேட்டார், ஸோ இது எதனால் சுற்றணும் உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டார். இல்லை தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இந்த மாதிரியான இடங்கள் வந்து பூமியில் இருக்குது, இது வந்து அமானுஷ்ய சக்தின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இது எல்லாத்துக்கும் ஒர்க் ஆகாது, சில பேர்த்துக்கு தான் ஒர்க் ஆகும். இது உனக்கு நடக்குங்கிற விஷயம் நான் ஜாதகத்திலே நான் கணிச்சு வச்சுருக்கேன். இந்த விஷயம்லாம் நீ என்கிட்ட கேட்டிருக்கு, பட் இதுமாரியான விஷயங்கள் நீ அதிகம் இதில் பற்றி ஈடுபட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாலு விஷயங்கள் சொன் சொல்லி அதை செய்து காமிச்சாங்க நாளாக நாளாக. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் கொஷின் கேட்குற போது, அப்பா இதுக்கு மேலே நீ கேட்டேன்னா நீ உன் லைஃப்பை விட்டு டேர்ன் ஆகிட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துடுவ, நாளைக்கு உன் லைஃப் இல்லை உன்னோட ஃப்யூச்சரே ஸ்பாயில் ஆயிரும், இதனால் உனக்கும் ப்ராப்ளம் வரும் ஃப்யூச்சரில், இதனால் நிறைய பிரச்சனை நீ ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும், அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ. பட் இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இது வேறு யார்ட்டையும் நீ ரிவீல் பண்ணவும் வேணாம், எதுவும் வேணாம், இது மட்டும் நீ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அப்பா அதோட விட்டுட்டாங்க. ஸோ இதுதான் நடந்தது.
ஓகே, இப்போது நான் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக இது பார்க்கும்போது நீங்கள் சொன்ன அதே ஃபிசிக்ஸ் தான்.
ம் ம் ஓகே,
இப்போது நான் ஒரு செயின் வச்சுருக்கேன், அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் அது ஸ்டில்லாக இருந்தது, ஓகேவா?
எஸ் ஆ ம் ம்
ஸோ டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் சிம்பிள், நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக ஷேக் ஆக ஆரம்பிக்காது.
நம்ம டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம அவ்வளோ லாங் போகணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொன்னது அப்பா பண்ணும் பொழுது எனக்கு நடந்தது அது. பட் நான் இங்கே உங்களை ஹோல்ட் பண்ணி பார்க்குற போது அவ்வளோ டைமே ஆகாது. நீங்கள் டைம் வந்து ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. தென் என்னுடைய பொசிஷன் இந்த கை கை உங்கள் சுற்றணும்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடமாவது நீங்கள் ஷேக் பண்ணணும்.
இல்லை நீங்கள் இதையாவது ஷேக் பண்ணணும். எதையுமே ஷேக் பண்ணாமல் இது நடக்காது.
அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு செயின் வச்சுக்கலாம், சிம்பிள் கிராவிட்டி தான்.
ம் ஓகே. ம் ம்
இங்கே வெயிட் இருந்தால் மேபி அது பெருசாக ஷேக் ஆயிருக்காது.
ம் ம் ஓகே
வெயிட்டே கிடையாது, ஒரே ஒரு இதுதான். அண்ட் அட்மாஸ்பியரில் இருக்க ஏராக இருக்கணும், எனக்கு பெருசாக ஃபிசிக்ஸ் தெரியாது, ஓகேவா?
ஓகே ஓகே ம்
அட்மாஸ்பியர் ஏர் அதுன்னு கண்டிப்பாக அது ஷேக் ஆகலாம். அதனால தான் நம்ம வந்து கேமரா ட்ரைபாட யூஸ் பண்ணுறோம்.
ம் ம் ஓகே ஓகே ம் இப்போ அதே அதே செயினில் ஒரு கீ ஒன்று அட்டாச் பண்ணி அது ரொம்ப லென்த்தாக ஸ்ட்ரெஸ் பண்ண மாதிரி அப்போ நான் வந்து ஹோல்ட் பண்ணால் அது ரொட்டேஷன் ஆகுமா ஆகாதுன்னு சொல்கிறீங்களா?
ரொம்ப நேரம் நம்மளால கேமரா பிடிக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்படி ஷேக் பண்ணனா கூட ஒரு ஸ்டில் எடுக்கும்ல. ஸோ அதே தானே இங்கேயும் ஆகும்ல, because அது ஒரு அதோட வெயிட் கம்மி இல்லை.
என்னோட கொஷின் என்ன அப்படின்னா, அப்படி ஷேக் ஆனால் அது ஏன் சர்க்குலர் மோஷனில் வருது? உங்கள் கான்செப்ட் பிரகாரம் வந்தாலும் ஏன் ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் மோஷனில் வரல?
மேபி ஒரு ரெண்டு கயிறு இருந்தால் மேபி பேக் அண்ட் ஃப்ரண்ட் போகும். ஒரே சர்க்கிளில் இருந்தால் தான் அது ரேடியஸ் மாதிரி ஒரு சர்க்கிளில் சுத்தம்ல.
இல்லை, ஓகே ஓகே ஓகே
ஊஞ்சல் கான்செப்ட் தான். இப்போ ரெண்டு ஊஞ்சலுக்கு ஒரு ஸ்ட்ரிங் இருக்குது, அதனால தான் அது பேக் அண்ட் ஃப்ரண்ட் சுற்றுது. அதுவே நீங்கள் அந்த டயர்ல அந்த சின்ன வயசுல நீங்கள் சுற்றிருப்பீங்க அந்த மரத்தெலாம் கட்டி, ஓகே, அப்போ என்னதான் நீங்கள் முன்னாடி போனாலும் எப்படியோ ஒரு ஒரு சர்க்கிள் வந்துடும்லங்க.
ம் ரைட்டு ம் ஓகே ரைட் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ரோப் ஒன்று ஹோல்ட் பண்ணுறேன், அதேமாதிரி ரொட்டேஷன் ஆகணும் இல்லையா?
அந்த கயிறுக்கு வெயிட் ரொம்ப கம்மி இல்லை,
கை கயிறுக்கு ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருந்தால் பட் செயின் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே அதை சுற்ற ஆரம்பிக்கல.
அது ஒரு மெட்டல். அது
மெட் மெட்டல்ஸ் ஓகே, அது ஆரம்பத்திலே சுற்றி இருந்தால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஏதோ ஒன்று நடக்கும். பட் நான்
இப்போ ஒரு செயின் இருக்கா, நம்ம அதை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாமா?
ஓகே ரைட் ஆ ஓகே நான் ரிமூவ் பண்ணுறேன்.
ஆ ஓகே, Because இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும்.
ஆ ஷூர். நீங்கள் என்னுடைய கையை வந்து எந்த பொசிஷனில் வச்சுக்கணும்னு சொல்லுங்கள், அதே ஒரு பொசிஷனில் நான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் பார்க்குற எல்லா இடங்களையும் இது ஒர்க் அவுட் ஆகாது, சில இடங்களில் மட்டும்தான் ரொட்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த இடத்த பண்ணலாமா அப்படின்னா ஸோ கீழே வச்சிடுறேன். என்னுடைய கையை பாருங்கள்.
நீங்கள் சொன்ன பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் வருது இல்லை இதில்.
ஏ வெயிட் பண்ணுங்கள்.
சரி, இப்போ இதுக்கு என்ன மீனிங்? இப்போ சுற்றுனா
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நான் கை ஷேக் ஆகாதனால சுற்றலை, கரெக்டுங்களா?
அப்படி கிடையாது. மேபி
இல்லை இல்லை நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ இது it will not take two to three minutes actually. That is still this is gold, it is different actually entirely. My question is, இது ரொட்டேஷன் ஆகுதுன்னா so why it is rotating, what is the force acts on it? ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் ஒன்று ஆக்ட் பண்ணால் மட்டும்தான் இது இந்த மாதிரி ரொட்டேஷன் ஆகணும். இந்த ரொட்டேஷன் ஃபார்வர்ட் பேக்வேர்டு இல்லாமல் it is rotating in anti clockwise direction. நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிளாக் வைஸில் சுற்றலாம், ஆனால் இது நீங்கள் எப்போ ட்ரை பண்ணாலும் it is always rotating in anti clockwise direction. அது ஏன் அந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸில் வருது? அதான் நான் சயின்ஸாக நான் கேட்குறேன். இதே ஆப்ஜெக்ட் ஃபார்வர்ட் அண்ட் பேக்வேர்டில் ஏன் வரமாட்டேங்குது? இதே ஆப்ஜெக்ட் ஏன் லெஃப்ட் அண்ட் ரைட் போக மாட்டேங்குது? இந்த மாதிரியான கொஷின்ஸ் எனக்குள்ள நிறைய இருக்குது. அதை நான் ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ரீசனுக்காக தான் நான் வந்திருக்கேன் அந்த இதில் காம்படிஷனில் கலந்துக்கேன் தவிர my motive is not actually that Neeya Naana அப்படின்றது கிடையாது. I just wanted to get the answer. நீயும் நானும் all together get the answer for particular problems அப்படின்றது தான் என்னுடைய கொஷின்ஸ். ஆக்சுவலாக ஆக்சுவலாக நான் ஒரு ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படின்றதுனால ரெக்கார்ட் பண்ணுறீங்களா?
இப்போ எனக்கு நீங்க திருப்பி திருப்பி ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் சொல்றீங்களே, ஃபிசிக்ஸ் ஒரு பக்கம் இருக்கு, நீங்க சொல்ற இந்த அமானுஷ்யம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னொரு ஒரு பக்கம்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை ஆ ரைட் ரைட்டு.
இது ரெண்டுமே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்ட்ரீமான ஒரு திங்ல.
ம் it's okay, correct. I am born from the village. நான் வில்லேஜ்லேருந்து வந்திருக்கேன். சிட்டி லைஃப்பில் இருந்தால் ஓகே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஏற்றுப்பேன். சிட்டியில் வந்து பேய் பிடிக்கிறத நேரடியாக நான் பார்த்துருக்கேன், நேரடியாகவே நான் பார்த்துருக்கேன். எந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்கிற விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக ஒரு லேடி அப்படின்ற ஒருத்தவங்களுக்குள்ளார உடம்புல பூந்துட்டு ஒருத்தவங்க வந்து ஒரு குவார்ட்டர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன சொல்லுவோம், அந்த லேடிக்கு குவார்ட்டர் குடிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போல், ஸோ அதனால தான் அவங்க கேட்குறாங்க, மற்றபடி இதில் ஒன்றும் எஃபெக்ட் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி வரலாம். பட் அதே லேடிக்கு அவங்க குவார்ட்டர் வாங்கி கொடுத்த பொழுது எந்த ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு உடம்புல போனான்னு சொல்கிறாங்களோ அவன் அந்த பாட்டிலை வந்து ஓப்பன் பண்ணி டைரெக்டாக குடிக்காம அந்த மூடியில் ஊற்றிட்டு குடிச்சிட்டு தான் கிளாஸ்லேயே ஊற்றுற ஹேபிட் அவன்கிட்ட இருந்துச்சு. பட் அதையே அந்த லேடியும் பர்ஃபெக்டாக அதே மாதிரியே பண்ணாங்க. இவங்க குடிச்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஏரியா கிடையாது. இது வந்துட்டு ஒரு விஷயம் நாங்கள் நேரடியாகவே நான் பார்த்தது. ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு உடுக்க சத்தத்தை உருவாக்குறதுனால அவங்க பிரெயினில் சில இது நடக்குதுன்னு சொல்கிறீங்க. என்னுடைய கொஸ்டின்ஸ் அதுதான். அதே சத்தத்தை உருவாக்குங்க, எனக்கு வருதான்னு பார்க்கலாம், நான் பத்து பேர்த்துக்கு வருதான்னு பார்க்கலாம், அப்போ உங்கள் சயின்ஸ் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். நான் வந்து சயின்ஸை தப்பாக சொல்லலை. நீங்கள் வந்து இது இது நடத்துறது மட்டும் வேறு ட வேறு டைரக்ஷனில் கொண்டு போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
பட் என்னதான் நீங்க கிராமத்துல இருந்தாலும் இத்தனை படிப்பு படிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு ஃபிசிக்ஸோட வேலை என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது எதனால, எந்த கைனட்டிக் எனர்ஜியா, அந்த எனர்ஜியா, என்ன கிராவிட்டி எல்லாமே சேர்ந்து அதை டிஸ்கவர் பண்றது தான் உங்களோடது.
ம் பொட்டன்ஷியல் எனர்ஜி. ஆ ஓகே. ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அந்த பார்ட்ல போனோம் எப்படி நீங்க திடீர்னு இப்போ எப்படி நம்புறீங்க?
என்னுடைய கான்செப்ட் என்னன்னா, இது சயின்ஸால் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். சில இடங்கள் அமானுஷ்யம் இருக்குது, அது ஏன் ரொட்டேஷன் ஆகுதுங்க தான் என்னுடைய கொஸ்டின். பட் இதை வந்து வேற மாதிரி நான் கையில் சுற்றுறேன் அதனால தான் ஆகுதுங்கிற விஷயத்த பேசாமல், இல்லை நான் என்ன சொல்லுவேன், அதை நம்ம பேசாமல் அது ஏன் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ரீசெண்ட் நம்ம பார்த்துருப்போம், மழை வந்த டைமில் ஒரு கிணறு ஃபுல்லாக தண்ணி அனுப்புனாங்க.
இல்ல நாங்க
பட் அந்த கிணறு நிரம்பவே இல்லை. அதுக்கப்புறம் ஐஐடி என்ஐடி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போயிட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்கணும், அங்கே ஒரு சுண்ணாம்பு கல் வகையான புது வகையான பாறை இருந்திருக்கு. அதில் வரக்கூடிய எல்லா தண்ணியுமே அந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற கிணறுகள் எல்லாத்தையுமே நிரப்பி வச்சுது. பட் எல் இவ்வளோ தண்ணி அனுப்புனாலும் எப்படி கிணறு எப்படி நிரம்பாமல் இருந்தது, எல்லாத்துக்குமே ஒரு கொஷினாக இருந்தது. அது உள்ளே போயிட்டு ரிசர்ச் பண்ணி பார்க்குற போது தான் தெரிஞ்சது, இப்படி ஒரு வகையான கல் இருக்குது. ஸோ அந்த கல் வந்து அந்த ஊரில் இருக்க மற்ற கிணறு எல்லாத்துக்குமே தண்ணி அனுப்பி ஃபில் பண்ண வச்சிருக்குங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அமானுஷ்யம் இந்த ரொட்டேஷன் ஆகிறதுக்கு எதனால் ரொட்டேஷன் ஆகுது, சயின்ஸால் இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் நான் வந்து இதை சொல்ல வரது. ஆக்சுவலாக நீங்கள் பேசுகிறீங்க, நான் கேட்குறேன், இடையில உங்களால் காமிக்க முடியுமா எனர்ஜியை? இன்விசிபிள் போயிடும்.
வேவ் லென்த்ல போயிடும்.
இது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஆக்சுவலாக, ஆனால் கண்ணிலே பார்க்க முடியல. பட் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற லைவ் ப்ரோக்ராமை நம்ம இங்கேருந்து பார்க்குறோம். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வியூ, சேட்டலைட்டுன்னு சொல்கிறோம், என்னென்னமோ பேசுகிறோம். பட் ரியலாக ஒரு விஷயம் நடக்கிற பொழுது அது எதனால் நடக்குது அப்படின்ற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்துக்காக தான் ஆக்சுவலாக நான் இதை பண்ணுறதுக்கான மெயின் ரீசன். நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணணும்னா பண்ணலாம். ஆக்சுவலாக அந்த ரோப்பை ட்ரை பண்ணி பார்த்துடலாங்களா?
இங்க வேற ஏதாச்சும் இருக்கா? ஆ யா இருக்கும்.
Okay, right, please take the rope.
நான் வச்சேன்.
எடுத்து
இந்த ரோப் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது
எல்லா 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 டாப்புமே இங்கே எல்லா டைப்புமே எங்கிட்ட இருக்குது. ரோப்லேயும் நிறைய டைப் இருக்குது.
ரோப்பு வேற ஏதாச்சும் ரோப்பை தவிர வேற ஏதாச்சும்?
இப்போ இது ஓரளவுக்கு வெயிட் உள்ளது தானே ஆக்சுவலாக.
ஓகே, இப்போ நான் பிடிச்சிருக்கேன் இதை.
ஓகே.
சின்ஸ் அது பெருசாக வெயிட் இல்லை அண்ட் பெருசாக ப்ரெஷர் இல்லைனா பெருசாக சுற்றலை.
ம் ஓகே. இப்போ நான் படித்தது ஃபிசிக்ஸு, பட் இதே புவியியல் சம்மந்தமாக ஜாகிரபி சம்மந்தமாக படிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரீச் ஆனது அப்படின்னா, ஸோ அவங்க இது எதனால் நடக்கலாங்கிற விஷயத்த அவங்க ரிசர்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். மேபி இது எதனால் ரொட்டேஷன் எஃபெக்ட் வருதுங்கிற விஷயத்த கொண்டு போகலாம். அவ்வளோதான். இது என்னால் கொண்டு போய் ரிசர்ச் பண்ண முடியும். பட் நான் கண்டுபிடிச்சிருக்க வரையுமே it is work maximum for O positive blood, O வகை சேர்ந்த பிளட் குரூப்புக்கு ஒர்க் ஆகுது. அது அது என்ன ரீசன் அப்படின்னு நான் எங்கள் அப்பாட்ட கேட்குற போது அவர் சொன்ன ஒரே சீக்ரெட் தான், வேறு எதுவும் சொல்லலை. நம்ம பாடியில் வந்து அந்த ரத்த ஓட்டம் நல்லா வரவங்களுக்கு இது அதிகமாக எஃபெக்டை காமிக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்பா.
ஆ, அப்போது அதுவும் சயின்ஸ் தானே?
ஆ, அதுவும் சயின்ஸ் தான்.
ம்.
இது ரொட்டேஷன் ஆகுது இல்லை, என்னுடைய கொஸ்டின் அதுதான். இது ரொ நீ அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கோபிநாத் சார் சொல்லியிருப்பாரு, இது நின்னாதான் அமானுஷ்யம், சுத்தினா அமானுஷ்யம் இல்லைன்னு சொன்னார் ஆக்சுவலாக அன்னைக்கு வந்துட்டு.
ஆ, ஏன் ஏ- ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, because நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு செயின் இப்படி பிடிச்சா அது எப்பவுமே நிற்காது ஸ்டில்லா.
ம் ம் இந்த இது இப்போ நீங்கள் பிடிச்சோம் இல்லையா, ஸ்டில்லாக தானே நின்றுச்சு.
அது இல்லை, இது பெருசா உங்களுக்கு புரிய மாட்டேது.
இல்லை அப்படி இல்லை, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா இது கூட வேறு ஏதாவது வெயிட் ஆட் பண்ணுங்கன்றேன்.
இப்போ நான் இங்கே வெயிட் இருக்கறனால இந்த வெயிட்ல எது என்ன ஆகுது, அது வந்து
ஓகே, இப்போ ரொட்டேஷன் ஆகுதா ஸ்டில்லாக இருக்கா?
ரொட்டேட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அந்த மாதிரி ஆகுது.
இல்லை இல்லை, நம்ம நம்ம பார்க்கறது ரொட்டேஷன் எஃபெக்ட்டை பற்றி நம்ம பார்க்குறோம்.
லைக் ரொட்டேட்.
அப்போ ஏதோ ஒரு எனர்ஜி இருந்தால் மட்டும்தான் அதை சுற்றணும். பட் நம்ம இங்கே எதுவுமே நம்ம ஃபேன் போடல, காற்றடிக்கல, எதுவுமே இல்லைங்கிற போது ரொட்டேஷன் ஆகுதுன்னா ஏதோ ஒரு ரீசன் இருக்குது ஆக்சுவலாக. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா சைக்கி செல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இறந்ததுக்கு அப்புறம் இப்போ எப்படி நம்ம பாடியில் செல்ஸ் எல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம இறந் இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே டீகாம்போஸ் ஆகும். அதெல்லாம் டீகாம்போஸ் ஆகும். அந்த டீகாம்போஸ் ஆகக்கூடிய அந்த செல்ஸ் மேபி இந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை கேரி பண்ணிட்டு கூட பண்ணலாம் அப்படின்ற ஒரு தேரியில் இருக்கலாங்கிறது தான் என்னுடைய அசம்ஷன். அதுதான் தேரி போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. நம்ம இன்னைக்கு சொல்கிறோம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் நம்மளால் பார்க்க முடியல. We can able to observe anything, எல்லாமே நம்ம பார்க்குறோம். அல்ட்ரா வயலட் ரேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் தான் வரும். இன்ஃப்ராரெட் ரேஸ் எடுத்தாலும் அதில் தான் வரும். காமா ரேஸும் அதுதான், எக்ஸ்ரேஸும் அதுதான். பட் எக்ஸ்ரேஸை யாரும் நம்ம பார்த்ததே இல்லை. ஆனால் பாருங்கள், நம்ம ஃபிங்கர் எல்லாம் நமக்கு அதில் வருது. பட் இன் பிட்வீன் அந்த பாத் is not visible. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாடியிலேருந்து அந்த இருக்கக்கூடிய அந்த செல்ஸ் வந்து டீகாம்போஸ் ஆகும் பொழுது அது ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியாக டெவலப் ஆகலாம். இது வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மாவாக இருக்கலாம் அப்படிங்கிற தியரியை தான் நான் வந்து பிலீவ் பண்ணுறேன். அதை தான் நானும் இது வரையும் படிச்சதெல்லாம் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறேன் ஆக்சுவலாக. இப்போ நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம செல்ஸ் எப்படி நடக்குதோ, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம பாடியோட செல்ஸ் அந்த மாதிரி ஆகலாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன்.
சில விஷயம் இன்னும் மர்மமாக தான் இருக்குது.
மர்மமாக தான் இருக்கு. Okay, right.
So கூடிய சீக்கிரம் அதுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கணும்.
எனக்கு தெரிஞ்சால் நல்லது. நான் தான் நான் இந்த neeya naana ஷோ மூலயமா நான் சொல்ல வர்றது இதுதான். நான் கலந்துக்கிட்டதுக்கான முக்கியமான ரீசன் என்னென்னா, நான் கண்டுபிடிச்சிருக்க எல்லாமே மெட்டல்ஸுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எஃபெக்ட் வருது.
நான் பண்ண அந்த நூறு சாம்பிளுடைய ரிப்போர்ட்ஸ் வகையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஓ வகை ரத்தம் சேர்ந்த யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இந்த எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிற விஷயத்தை பார்த்துருக்கேன். மூணாவதாக அந்த நீரோட்டம், போர்வெல் போட்டிருக்கிற இடத்துல சில இடங்கள்ல நீரோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் பண்ணும்பொழுது இந்த ரொட்டேஷன் எஃபெக்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வியூவர்ஸ் நீங்களாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன கேட்டகரியில் நீங்கள் வரீங்கன்னா நான் சொன்ன இடங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், whether it is working or not. அப்படி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். எதை ட்ரோல் பண்ணாலும் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. யாராவது ஒருத்தவங்களுக்கு அது போகும்பொழுது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மென்டாலிட்டி திங்கிங் கிடச்சிதுன்னா, ஸோ அதுதான் நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. நான் கண்டுபிடிச்சிருக்கணுமே இதான் விஷயம். ஸோ இதன் மூலயமா வேறு யாரோ ஜாகிரஃபியோ இல்லை வேறு ஏதாவது படிக்கிறவங்களுக்கோ இல்லை ஆன்மா சம்மந்தமாக பண்ணுறவங்களுக்கோ ஒரு அமானுஷ்ய சம்மந்தமாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு குழு மாதிரி தான் இது. இதனுடைய பதில் தெரிஞ்சால் நீயா நானா குழுவின் சார்பாக நான் என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.